எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு மூச்சு வாங்குதா? சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா? சைனஸ் ஆஸ்துமா இருக்குன்னு சொல்றாங்களா? ஒரே ஒரு தெய்வீக காரியத்தை மெதுவாக தொடர்ந்து பயிற்சி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனைகளை நீங்களே சரி செய்யலாம். என்னன்னு கேட்குறீங்களா? சங்கு ஊதுதல். சங்கு ஊதணும்னா நம்ம ஆழ்ந்த சுவாசம் எடுத்து அந்த சுவாசத்தை வாயின் மூலமாக இந்த சங்கில செலுத்தின் மூலமாக சப்தங்கள் வரும். இதை ஒரு 5 முறை, 10 முறை, 16 முறை செய்வதன் மூலமாக நம்ம லங்ஸ் நல்லா விரிஞ்சு ஓப்பன் ஆகும். அதன் மூலமாக சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். இதையை செஞ்சுட்டு ரெகுலராக சுடுதண்ணியை எடுத்துட்டு வாங்க, நிச்சயமான மாற்றங்கள் வரும். ஒரு முறை நானும் முயற்சி செய்கிறேன். ஓம் நமோ நாராயணா. இந்த வழிமுறையை முயற்சி செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். பூஜிக்கப்பட்ட இந்த வலம்புரி சங்கு தேவைன்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்புகிறோம். இது ஆன்மீக பொருளாகவும் இருக்கும், உடல் ஆரோக்கியத்தையும் பெருகும். சங்கு சத்தம் கேட்கக்கூடிய இடத்துல எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் இருக்காது. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வலம்புரி சங்கு வீட்டுக்கு வந்தால் வளமும் பெருகும். உங்களுக்கு தேவையா? தொடர்பு கொள்ளுங்கள், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.